சர்வதேச இந்திய கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்ஸ்கள் அடிச்ச பத்து பேட்ஸ்மேனை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது சர்வதேச கிரிக்கெட் போட்டியில ஓடிஐ மேட்ச்ல மட்டும் டாப் டென் லிஸ்ட்டை நம்ம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போற இது ஒரு உண்மையான தகவலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த டாப் டென் பேட்ஸ்மேன்கள், இந்திய பேட்ஸ்மேன்கள் யாருன்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஏகப்பட்ட கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருப்பாங்க. எந்த டைம்ல ஒரே டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் ஒரு பத்து டீம் கூட உருவாக்குற அளவுக்கு இந்தியா கிட்ட பேட்ஸ்மேன், பவுலர்ஸ், ஃபீல்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி உள்ள ஒரு நாடு தான் நம்ம இந்திய நாடு. ஸோ இந்தியா இருக்கக்கூடிய இந்த கிரிக்கெட் சம்பந்தமான விஷயத்துக்காக அதிகப்படியான ஃபேன்ஸும் இருக்காங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம இந்திய அணியில மட்டும் பேட்ஸ்மேன்கள் வந்து எவ்வளவு ரன்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க, எவ்வளவு மேட்ச் விளையாடிருக்காங்க, எவ்வளவு அவங்களோட இண்டிவிஜுவல் ஹையஸ்ட் ஸ்கோரு அப்படின்ற தகவல் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த தகவல்ல முதலாவது, அதாவது பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாரு கேட்டீங்கன்னா சிக்கந்தர் தவான். சிக்கந்தர் தவான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டமா ஒரு காலகட்டம் பார்க்கப்படுது. நூத்தி அறுபத்தி ஏழு மேட்ச், இதுல நூத்தி அறுபத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு ரன்னை வந்து இவரோட ஹையஸ்ட் ஸ்கோரா பார்க்கப்படுது. சிக்கந்தர் தவான் ஓப்பனிங் வந்தா சொன்னாலே அவர் அந்த தொடைய தட்டுற ஸ்டைலே போதும், அந்த அளவுக்கு ஒரு மாசான ஸ்டைலு. ஸோ அவரை பார்க்கும்போதே நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பீரமா இருக்கும். அவர் நடையா இருக்கட்டும், அவர் அவரோட வாக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் சிக்கந்தர் தவான். ஸோ தவானுக்கு முன்னதாக ஒன்பதாவது இடத்துல வீரேந்தர் சேவாக். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரோட காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு இவரோட காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒரு மேட்ச், அதுல இருநூத்தி முப்பத்தஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் என்னன்னு கேட்டா இருநூத்தி பத்தொன்பது ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஸோ டூ ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு டார்கெட்டை ஓடியில சாதிச்ச ஒரு பேட்ஸ்மேன் நம்ம சொல்லலாம். ஸோ சச்சினுக்கு அடுத்தபடியா இந்த சாதனையை பண்ண பேட்ஸ்மேன் கேட்டீங்கன்னா அது வீரேந்தர் சேவாக் தான். சேவாக் அப்படின்னு சொன்னாலே இந்திய அணி ஒரு பெரிய மாசு, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. இவருக்கு ஃபேன்ஸே இல்லாத ஆள் இருக்கவே முடியாது. இவர் அந்த அளவுக்கு அதிரடியா விளையாடக்கூடியவர். மொத்த பால் இருந்து கடைசி பால் வரைக்கும் மரண அடி அடிப்பாரு. அடிதான், வேற எதுவுமே அவர்கிட்ட இருக்காது. ஸோ அதனாலதான் இவர் இந்தியா மட்டும் உலக அளவுல ஃபேமஸ். எட்டாவது இருக்கக்கூடிய தரமான ஒரு பேட்ஸ்மேன் யாருன்னு கேட்டா யுவராஜ் சிங். இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஒரு மேட்ச், அதுல இருநூத்தி எழுபத்தி அஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இவரோட இண்டிவிஜுவல் ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளவு கேட்டா நூத்தி ஐம்பது ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம யுவராஜ் சிங் வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்த காலகட்டத்துல உண்மையாவே பாத்தீங்கன்னா இந்திய அணி ஒரு பெரிய மாசு. மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனா இருந்தாலும் மிடில் ஆர்டரை இந்திய அணி தூக்கி நிறுத்தக்கூடிய இடத்துல யுவராஜ் சிங் இருந்தாருன்னு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டும் இல்லாம ஆறு பால் ஆறு சிக்ஸ் ஒரு ரெக்கார்டு ஒண்ணுமே பண்ண முடியாத அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் யுவராஜ் சிங். ஏழாவது இடத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவின் தரமான பேட்டர் யாருங்கன்னா அசாருதீன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரம் இவரோட காலகட்டமா பார்க்கப்படுது. மொத்தமா முன்னூத்தி முப்பத்தி நாலு மேட்ச், அதுல முன்னூத்தி எட்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்காரு. ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் இண்டிவிஜுவல் இருக்குன்னா நூத்தி ஐம்பத்தி மூணு ரனுக்கு நாட் அவுட்ல வந்திருக்காரு. ஸோ அசாருதீன் ஒரு காலகட்டத்துல இந்தியாவின் தலை சிறந்த கேப்டன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். ஸோ தரமான ஃபீல்டர் இவர். எந்த அளவுக்கு பால் இவர்கிட்ட வேகமா போனாலும் அதை உடனே பிடிச்சு போடக்கூடிய ஒரு தரமான ஃபீல்டர் அசாருதீன் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும். இவரோட ஃபீல்டிங்கை பார்த்து தான் இந்தியாவை வியப்பட, இந்தியா மட்டும் இல்ல உலக நாடுகளுக்கு வியப்படக்கூடிய விதத்துல ஒரு ஃபீல்டர் இந்தியாவில இருந்தாருன்னு சொன்னா அது முகமது அசாருதீன் தான். இந்தியாவின் தரமான பேட்டர் லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல கூடிய player M S Dhoni. So இவரை பத்தி சொல்ல வேண்டியதே இல்லை. ஆஹ் இவர் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணிக்காக அவருடைய பங்காற்றிருக்கா சொல்லலாம். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. ஸோ முன்னூத்தி நாற்பத்தி ஏழு மேட்ச், அதுல இருநூத்தி தொண்ணூத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன் அவர் வாரி குவிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளவு கேட்டா நூத்தி எண்பத்தி மூணு ரன் இவரோட ஹையஸ்ட் ஸ்கோரா பார்க்கப்படுது. ஸோ எம் எஸ் தோனி அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ்ல வரைக்கும் பாத்தீங்கன்னா சின்ன குழந்தையில கூட இவர் பேரை தெரியும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசான தலைவன் சொல்லலாம், தலை தோனி. ஸோ தோனியை வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு வேர்ல்டு சாம்பியன், அதாவது வேர்ல்டு கப்பை நம்மளுக்கு எடுத்து கொடுத்த ஒரு சாம்பியன் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், தரமான பினிஷர், நம்பிக்கை நட்சத்திரம். நின்னுட்டாருன்னு சொன்னா கண்டிப்பா அந்த அடி ஒவ்வொரு அடி இடி மாதிரி இருக்கும். எதிரணியோட பால் வந்து உடஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு மனுஷன் அடிப்பா. அப்படி ஒரு தரமான பேட்டர், ஒரு தரமான கேப்டன் எம் எஸ் தோனி சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்தியாவின் தரமான பேட்டர் லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல கூடியது ராகுல் டிராவிட். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது மேட்ச், அதுல முன்னூத்தி பதினாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரன் வாரி குவிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ரன் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி மூணு ரன் இவரோட ஹையஸ்டா பார்க்கப்படுது. ஸோ டிராவிட் சொன்னால இந்தியாவின் ஒரு பெரிய தடுப்பு சுவர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவை தடுப்பு சுவரா இருந்தாலும் இப்போது இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக இருந்து இந்திய அணி வேர்ல்டு கப்பை வந்து மீண்டும் ஒரு முறை எடுக்கிறதுக்கு காரணமா இருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ராகுல் டிராவிட் ஒரு தரமான பேட்டர், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தரமான பேட்டர் லிஸ்ட்ல நான்காவது இடக்கூடிய பிளேயர் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா. இப்போ நம்ம இந்திய அணியின் கேப்டனா இருக்கக்கூடியவர். ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டில் now அவர் கரண்ட்ல அவர் பிளேயரா இருக்காரு. ரெண்டாயிரம் இருநூத்தி அறுபத்தஞ்சு மேட்ச், அதுல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் எவ்வளவு கேட்டா இருநூத்தி அறுபத்தி நாலு ரன் இவரோட ஹையஸ்டா பாருங்க ஓடியில. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மரண அடி அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான். டூ ஹண்ட்ரடே பாத்தீங்கன்னா இவர் மூன்று முறை பதிவு பண்ணிருக்காரு. ஸோ டூ ஹண்ட்ரட் மூன்று முறை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ரோஹித் சர்மா. ஸோ இந்தியாவின் தரமான பேட்டர் லிஸ்ட்ல நம்ம டாப் த்ரீக்கு வந்துட்டோம். இந்த டாப் த்ரீல மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாரு கேட்டா சௌரவ் கங்குலி, கிரிக்கெட்டின் தாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு இவரோட காலகட்டமா பார்க்கப்படுது. அதுல முன்னூத்தி எட்டு மேட்ச், அதுல இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. இவரோட இண்டிவிஜுவல் ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளவு கேட்டீங்கன்னா நூத்தி எண்பத்தி மூணு ரன் வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ கண்டிப்பா கிரிக்கெட்டின் தாதா அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், தரமான இந்திய அணியின் கேப்டனா செயல்பட்டவர். இந்திய அணி வந்து வேர்ல்டு கப்ல ஃபைனல் வரைக்கும் எடுத்து போன ஒரு பேட்ஸ்மேன் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். இவர் சிக்ஸ் அடிக்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவர் சிக்ஸ் மட்டும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒவ்வொரு பாலும் மாத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பால் ஒவ்வொன்றும் அந்த ஒண்ணு சீலிங்க்கு போயிடும், இல்ல கிரவுண்டை விட்டு வெளியே போயிடும். அந்த அளவுக்கு தரமா சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் சௌரவ் கங்குலி. இந்தியாவின் தரமான பேட்ஸ்மேன் லிஸ்ட்ல டாப் த்ரீ நம்ம பார்த்துட்டோம். அதுல ரெண்டாவது இருக்கக்கூடிய பிளேயர் விராட் கோலி, கிங் கோலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், இந்தியாவே நம்பி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர வீரர் சொன்னா அது கிங் கோலி. இவர் நின்னுட்டாரு சொன்னா கண்டிப்பா இந்தியா வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அது எந்த அணியா இருக்கட்டும். அதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு அணி கூட அவர் மேட்ச் விளையாடும் போது மட்டும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவர் அடிச்சே தீருவாரு. அதுல மாற்று கருத்தே இல்லை, அவர் அவுட் ஆகவே மாட்டாரு, அடிச்சிருவாரு மனுஷன். அது அதுவும் மெயினா பாத்தீங்கன்னா பாகிஸ்தானா தான் கண்டிப்பா மரண அடியா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் செய்யக்கூடிய பேட்ஸ்மேன் தான் நம்ம கிங் கோலி. இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மேட்ச் அதுல இருநூத்தி எண்பத்தி மூணு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. நூத்தி எண்பத்தி மூணு ரன் இவரோட ஹையஸ்ட் ஸ்கோரா பார்க்கப்படுது. ஸோ முதலாவது இடத்துக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரண்ட்ல விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிங் கோலி மட்டும் தான் இருக்காரு. மிச்சம் யாருமே வந்து லிஸ்ட்ல இல்ல. ரோஹித் சர்மா இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரோஹித் சர்மா வந்து நான்காவது இடத்துல இருக்காரு. ஸோ முதலாவது இடத்தை பீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அது கிங் கோலியால மட்டும்தான் முடியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம கிங் கோலி. இந்தியாவின் தரமான பேட்டிங் லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர் தான். ஸோ அவர் பேரை சொல்லும் போதே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டீங்கன்னா பல ஆண்டு காலமாக இந்தியாவின் கிரிக்கெட் வாழ்க்கையை கிரிக்கெட் ரசிகர்களை மகிழ்வித்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய விதத்துல இருந்த ஒரு பிளேயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சச்சின் டெண்டுல்கர். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உலக கிரிக்கெட்டுக்கே கிரிக்கெட்டை எப்படி விளையாடணும், கிரிக்கெட்டை எப்படி நம்ம அணுகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தினார் சொல்லலாம். So master class batsman, cricket கடவுள் அப்படின்னு ஏகப்பட்ட பட்டங்களை இவருக்கு சூட்டியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த பேட்ஸ்மேன் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. அதுல நானூத்தி அறுபத்தி மூணு மேட்ச் இவர் மொத்தம் விளையாடிருக்காரு. அதுல நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு ரன்னை வாரி குவிச்சிருக்காரு. இவர் இந்தியாவில மட்டும் இல்ல, உலக அளவுல பாத்தீங்கன்னா ஓடிஐ கிரிக்கெட் போட்டியில அதிகபட்ச ரன் இந்த ரன்னை தான் பார்க்கப்படுது. அதாவது பதினெட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு ரன் தான் வந்து முதலிடத்துல இருக்கு. சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்டின் கடவுள் தான் முதலாவது இடத்துல இருக்காரு இந்த உலக அளவுலயும். ஸோ இந்திய அளவுல இவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ரன் எவ்வளவு தான் டூ ஹண்ட்ரட் not out. அதாவது இருநூறு ரன் அடிச்சு நாட் அவுட்ல இவர் வந்திருக்காரு. இந்த இருநூறு ரன்னை ஓடியில ஒருத்தர் அடிக்க முடியுமா அப்படின்னு சொன்ன கணிப்புல, அதாவது அந்த காலத்துல ஒரு கணிப்பு சொல்லிப்பாங்கல்ல, இவர் அடிப்பாரு அவர் அடிப்பாருன்னு சொன்னதுல முதலாவது சொன்ன பேட்ஸ்மேன் சச்சின் டெண்டுல்கர் தான். ஸோ சச்சின் டெண்டுல்கர் தான் முதலாவது டூ ஹண்ட்ரடையும் பதிவு பண்ணாரு. இவருக்கு அடுத்தபடியா வந்து நிறைய பேர் பதிவு பண்ணாங்க.
டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் பதிவு பண்ணியிருக்காங்க ரோஹித் சர்மா வரைக்கும். ஆனாலும் முதலாவது டூ ஹண்ட்ரட் அடிச்ச ஒரு பேட்ஸ்மேன் கேட்டீங்கன்னா அது சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட் கடவுள் தான். ஸோ கண்டிப்பா இவரை பிடிக்காதவங்களும் யாரும் இருக்க முடியாது. இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல யாரா இருந்தாலும் பிடிக்கும், எல்லா பேட்ஸ்மேனுக்கும் பிடிக்கும், எல்லா பவுலருக்கும் பிடிக்கும். ஏன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் தான் சிறந்தவன் அப்படி சொல்லிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள வந்து அடிச்சு துவம்சம் பண்றோம் அப்படி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம சச்சின் டெண்டுல்கர்னு சொல்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில இருந்த டாப் டென் பேட்ஸ்மேன்கள் எவ்வளவு ரன்களை வாரி குவிச்சிருக்காங்க, எவ்வளவு அவங்களோட ஹையஸ்ட் ரன் அடிச்சிருக்காங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டாமலே உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும் இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல பசங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இவர அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை பார்த்து நீங்க பயன்படுவீங்க. மேலும் நீ மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கடை தெரிவிச்சு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.